அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுதுங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கிட்ட வந்து இரும்பு கை இருக்கு, அடக்குவேன் அடக்குவேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ஒருத்தனை அடக்குன மாதிரி தெரில. தொடர்ந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பெண்களுக்கு எதிரான குற்றம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு பத்தொம்போது வயசு இளம் பெண்ணை, காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கக்கூடிய பெண்ணை ஒரு மூணு குண்டர்கள், பொறுக்கி பசங்க, காலி பசங்க, அயோக்கிய பசங்க கற்பழிச்சிருக்காங்க. அதுவும் வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு வந்து பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இந்த ஒரு படத்தை பாருங்கள். அந்த பெண்ணோட உடம்புல ஒரு சொட்டு தூ அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ட்ரெஸ்ஸு வந்து காருக்குள்ளே கிடக்குது. அவ்வளோ ரண கொடூரமாக அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு பட்டிக்காட்டில் நடக்கலை. இங்கே கோயம்புத்தூரில் அந்த ஏர்போர்ட் இருக்குல்ல, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி அந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குல்ல, எல்லாரும் போயிருப்பீங்க. அந்த பீளமேடு அந்த பக்கம் வந்து அவினாசி சாலை, அது வந்து ஒரு மெயினான ஏரியா. அப்போது அந்த இடத்துல நடந்திருக்குங்க. பிருந்தாவனம் அப்படிங்கிற இடத்துல கிட்டத்தட்ட வந்து அந்த இடத்துல ஒரு ப பத்து ஏக்கர் பிளாட் போட்ட மாதிரி இடம் இருக்குது. அந்த இடத்துல நேற்றுக்கு ஒரு பதினோரு மணிக்கு இந்த பெண், அந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணும் ஆண் நண்பர் வந்து காரில் வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஏர்போர்ட்லேருந்து கூட ஏதாவது வந்திருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருந்திருக்கலாம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரில. அப்போ அந்த இடத்துல காரில் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்த ஒரு மூணு பொறுக்கி பசங்க, காலி பசங்க, அயோக்கிய பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆண் நண்பரை கத்தியால் வந்து தாக்கியிருக்காங்க. சில பேர் அருவாங்கிறாங்க, சில பேர் கத்திங்கிறாங்க. தாக்கிட்டு கண்ணாடியெல்லாம் உடச்சி காரை வந்து மூ கண்ணாடி வந்து மூடி இருக்காங்க. அப்போ கண்ணாடியில் உள்ளே இருந்தவங்கள கண்ணாடி உடச்சி அந்த ஆண் நண்பர் தாக்கிட்டு இந்த பெண்ணை வந்து நைட்டு பதினோரு மணிலேருந்து காலையில் நாலு மணி வரையும் அந்த முட்புதரில் வந்து வச்சு இந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்புணர்வு வந்து பண்ணியிருக்காங்க. ரண கொடூரமாக பண்ணியிருக்காங்க. திருமண பக்கமெல்லாம் பாலியல் சத்தம், பாலியல் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, பெண்ணை கற்பழிச்சிட்டாங்க, கற்பழிச்சிட்டாங்க செய்தான். இந்த பக்கம் திரும்பினாலும் இப்படி தான் இருக்குது. முதலமைச்சர் சிறப்பாக செய்கிறாரு, நல்லா பெண்களுக்கு பாதுகாப்பானாச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இதே மாதிரி தான் ஞானசேகரன் அப்படிங்கிற திமுககாரன் அந்த பெண்ணை வந்து எப்படி வந்து வன்புணர்வு வந்து பண்ணானோ, அது ஒருத்தன் இது மூணு பேர் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து சித்திரவதை பண்ணி சீரழித்து ரென கொடூரமாக பண்ணியிருக்காங்க. அதை எப்படி வாயில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரில. சினிமாவில் பார்த்துட்டு இல்லையா கற்பழிப்பு சீனா, அதெல்லாம் அது அது ரென கொடூரமாக இருக்குது. சரி, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அப்போ அந்த ஆண் நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, முழிச்சு பார்த்துருக்காரு, இந்த பெண்ணை காணோம். சரி, பக்கத்தில் பீளமேடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர் போய் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் போலீஸை கூப்பிட்டு வராரு. ஆண் நண்பர் போலீஸை கூப்பிட்டு வந்து அங்கே பார்க்க முடியல. அந்த பெண் வந்து ஒட்டு துணி இல்லாமல் அப்படியே வந்து தெரியும் இல்லையா எப்படி ரத்த வெள்ளத்தில் இது பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து மீட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ரொம்பவே வந்து ஒரு கே ஒரு ஒரு மாதிரியான செய்தி. இந்த செய்தி வந்த உடனே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பேரறிவாளன் வேட்பாளர்லாம் அங்கே போய் பார்க்க முடியல. அங்கே பிராந்தி கடை இருக்குது. அங்கே பிராந்தி கடை இருக்குது, மற்ற கடை இல்லை. ஏங்க பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது, ஆனால் வந்து பிராந்தி கடைன்னா இல்லீகலாக நடத்துவாங்கல்ல, அந்த ஒரு பாட்டில் வாங்கிட்டு வச்சு வாங்கிட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நடந்திருக்கு. அதை நம்ம ஆளுங்க போட்டு உடச்சிருக்காங்க. இங்கே ஒரு குற்றம் நடக்குதுன்னா அதுக்கு வந்து ஒரு கரெக்டான தீர்வு கொடுக்கணும், கரெக்டான தண்டனை கொடுக்கணும். ஒன்றுமே இல்லை. இந்த யானாசங்கரை உள்ளே உட்காந்து ஜாலியாக இருக்கிறானா, அதனால் அப்படி போயிட்டுருக்கு. ரெண்டாவது, நீங்கள் நல்லா பாருங்களேன், திமுக ஆட்சியில் மட்டும்தான் பெண்களுக்கு ரண கொடூரம் நடக்கும். உடனே அதிமுக ஆட்சியில் நடக்கலையா அப்படின்னு கேட்க, அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சின்னா திமுக ஆட்சியில் தமிழ்நாடு முழுக்க நடக்குது அப்படின்னு தான் சொன்னோம். ரெண்டாவது போதை, போதைப் பொருள், முழுக்க முழுக்க போதைப் பொருள். இளைஞர்கள் வந்து கெட்டு குட்டிச்சவராக போகிறாங்க. இளைஞர்கள் மாணவர்கள்லாம் saattai கூட இப்போ அவர் காணொலியில் சொல்லியிருந்தார், முழுக்க முழுக்க கோயம்புத்தூரில் எப்படி சென்னையில் வந்து இருந்துச்சோ, சென்னைனாலே அந்த மித்து, அந்த கண்ட கருமம், போதை, கஞ்சா, அதே மாதிரி இப்போ கோயம்புத்தூரில் வந்து கஞ்சா புழக்கம். அந்த இடமே பாருங்கள், ஒரு மிஸ்ட்ரி இடம் மாதிரி இருக்குது. அப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு காரியம் நடந்திருக்கு. அப்போ போலீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி, சிசிடிவி கேமரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நம்ம எத்தனை தடவை எப்படி கேள்வி எழுப்பினாலும் சரி எதுவுமே தெரியாது. இதே கரூர் நாற்பது பேர் இறந்துட்டா உடனே ஸ்டாலின் ஐயா நேராக போய் நிற்பார், வருவார். உதயநிதி ஸ்டாலின் வந்து துபாயிலேருந்து வருவார். இப்போ இதுக்கு போய் நிற்பாங்களா? அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சு, யார் இந்த மாதிரி பண்ணா அப்படின்னு வரு நேராக போய் பார்ப்பாரா ஸ்டாலின்னு? பார்க்க மாட்டார். அதான் மக்கள் வந்து புரிஞ்சுக்குங்க, இந்த மாதிரி ஆட்சியில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஆட்சியாளர்கள் சரியில்லை. அதுதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து சரியான ஒரு நடவடிக்கை எதுக்குமே எடுக்க மாட்டேங்கிறார். முதல்ல தப்பு நடந்த உடனே என்ன பண்ணணும், அவனை பிடிச்சி அதுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கணும். கொடுக்கறது கிடையாது. அப்போ என்ன, தொடர்ந்து தப்பு வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதோட ஒரு நீச்சியாக தான் கோயம்புத்தூரில் பத்தொம்போது வயசு மதுரையை சேர்ந்த பெண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்தொம்போது வயசு மதுரையை சேர்ந்த பெண்ணு ரண கொடூரமாக கொலை அந்த மாதிரி கற்பழிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த குற்றத்தை பண்ணுறாங்கல்ல அவங்கெல்லாம் வந்து சாதாரண மண்ணில் இருந்தால் பண்ண முடியுமா? முடியாது. ஃபுல்லாக தண்ணி அடிச்சிருப்பாங்க. சரக்கு கடையை பூரா திறந்து வச்சுருக்காருல்ல, அதை இல்லீகலாக வேறு விற்கிறாங்கல்ல. அப்போ கவர்மெண்ட்டே சாராய கடை நடத்துதுன்னா அப்போ நாட்டோட நாட்டில் என்ன நிலமை இருக்குது? இதில் கஞ்சா அப்படின்னு மெத்தப்பட்டேன்னா அது வேறாகும். ஆனால் இந்த போதை கவர்மெண்ட்டே அப்ரூவ் பண்ணியிருக்கு பாருங்கள், சரக்கு வந்து அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த அவங்க எல்லாம் கற்பழிக்கிறாங்கன்னா என்ன மனநிலையில் இருப்பாங்க? அவங்க எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பாங்களா? அவங்கெல்லாம் மனுஷங்க தானா? மனுஷ மிருகங்க. இதெல்லாம் வந்து ரோட்டில் நடமாட முடியலை, பெண்கள் படிக்க போக முடியலை. அதே மாதிரி இந்த மாதிரி காலேஜு, அப்புறம் இந்த வேலைக்கு எதுக்குமே போக முடியல. எல்லா பக்கமும் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து சுற்றி சுற்றி இருக்கானுங்க. இதில் நடந்த இடம் ரொம்ப ஹாட்டான ஒரு சிட்டி கோயம்புத்தூரில், அவ்வளோ பெரிய ஏர்போர்ட் பக்கத்தில் நடந்திருக்குது. காப்பாற்ற முக்கா ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் இல்லை. அழகாக வந்து அடித்து போட்டுட்டு, ஆண் நண்பரை அடித்து போட்டு கற்பழிச்சிட்டு அவங்க பாட்டில் எக்ஸ்பர்ட் ஆகிங்க. சரி, கண்டுபிடிச்சாங்களான்னு கேட்டால் அது எப்போ கண்டுபிடிக்கிறது? அது கண்டுபிடிப்பாங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். வேறு என்ன பண்ணுறது? கண்டுபிடிப்பாங்க. ஏழு தனிப்படை அமைச்சு கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப கொடூரமாக நடந்திருக்கு மக்களே, கொடூரமாக நடந்திருக்குது. ஸோ கொடூர சம்பவம். அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு புரியல. கூட்டு பாலியல் வன்கொடூரமான சாதாரணம் இல்லை. அந்த இடத்துல நம்ம அக்காவோ தங்கச்சியோ வச்சு பார்த்தா நம்மளுக்கு அந்த கஷ்டங்கள் வந்து புரியும். ரொம்ப தப்பாக இருக்குது. ஆட்சி வந்து சரியில்லை அப்படின்னு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.